நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைக்கு என்னுடைய அருமை நண்பர் ஜி கார்ல் மார்க்சினுடைய பறக்கும் முத்த ஸ்மைலிகள் என்கிற இந்த தொகுப்பை சாரு அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கார்ல் மார்க்ஸுக்கும் எனக்குமான நட்பு என்பது உண்மையில் அது சம்பிரதாயமான வார்த்தைகளை கடந்தது. அதாவது என்னுடைய மிக இளமை காலத்தில் நான் எப்படி இருந்தேன் என்பதை அறிந்த வெகு சில நண்பர்களில் கார்ல் மார்க்ஸும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் ஆரம்பத்திலேயே என்னை எங்கள் ஊருக்கு வந்து அவரும் அவருடைய நண்பர்களும் துவரங்குறிச்சியில் சந்தித்து என்னுடைய அறையில் இருந்த ஒவ்வொரு பொருளையும் நினைவு வைத்துக் கொண்டு இன்றைக்கும் சொல்லக்கூடிய ஒரு இருக்கக்கூடும் என்றால் எனக்கே அதெல்லாம் மறந்து போயிடுச்சு, கார்ல் மார்க்ஸ் தான். அந்த அளவிற்கு ஒரு நீண்ட நெடிய உறவு இதில் இருந்திருக்கிறது. அவருடைய உடலில் ஓடுவது இடதுசாரி ரத்தம், திராவிட ரத்தம் என்றாலும் கூட அவ்வப்போது எங்களை எல்லாம் அவர் திட்டுவது போல பாவனை செய்வார். அது முகநூல் இருக்கிற அவர்களுடைய ரசிகர்களுக்காக. மற்றபடி அவர் எங்களுடைய ஒருவராகத்தான் எப்போதும் இருந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் அவர் எங்களை பற்றி என்ன சொன்னாலும் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. அந்த வகையில் அவர் எங்களோடு தொடர்ந்து பயணிப்பவர், எங்களோடு தொடர்ந்து இருப்பவர் என்பது எப்பொழுதுமே என்னுடைய நெஞ்சில் நிறைந்த ஒரு உணர்வாக இருந்திருக்கிறது. இன்னொன்று, தமிழ் சூழலில் அல்லது ஒரு இலக்கிய சூழலில் இலக்கியம் பற்றி உரையாடக்கூடிய நண்பர்கள் அரிதிலும் அரிதாக, மற்றவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு அரிதிலும் அரிதாக மாறிவிட்டார்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து இங்கு வருகிற போதெல்லாம் தவறாமல் நாங்கள் ஏதாவது ஒரு இரவோ ஒரு பகலோ சந்தித்து நீண்ட நெடிய நேரம் அந்த உரையாடல்களை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம். எங்கள் எழுத்துக்களுடைய சவால்கள், பிரச்சனைகள், அதனுடைய நிறைவுகள், போதாமைகள், புதிய கனவுகள், இதை பற்றி மட்டுமல்ல தமிழ் சூழலில் உலக இலக்கியங்கள் சார்ந்தும் ஏராளமான விஷயங்களை பேசியிருக்கிறோம். அடுத்த வருடம் காரில் இங்கு வருகிற போதுதான் இடையில் யாரிடமே நான் அப்படி ஒரு உரையாடலை நடத்தவில்லை என்பது எனக்கு நினைவுக்கு வரும். வருடத்திற்கு ஒரு தடவை தான் இலக்கியம் பேச முடியும் என்கிற அளவிற்கு இன்றைக்கு இந்த சூழல் வறண்டிருக்கிறது. இந்த சூழல் சுருங்கி போயிருக்கிறது என்று சொல்லலாம். காரணம், இலக்கிய உலகில் இருப்பது எல்லாமே பெரும்பாலும் கசப்புகளும் வன்மங்களும் தான் இருக்கின்றன. இரண்டு எழுத்தாளர்கள் சந்தித்துக் கொண்டால் மூன்றாவதாக ஒரு எழுத்தாளரை பற்றி வன்மத்துடன் எதையாவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கசப்புடன் எதையாவது ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு எழுத்தாளனுக்கும் இன்னொரு எழுத்தாளனுடைய அன்பே சாத்தியமில்லையோ என்கிற ஒரு இடத்தில் தான் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த அளவிற்கு அதே போல விமர்சனங்கள் என்று எடுத்துக்கொண்டால் கூட ஒரு சிறிய அளவிலான ஒரு விமர்சனங்களை கூட தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கொடூரமான எதிர்த்தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எல்லோருமே ரொம்ப சின்ன வட்டத்தில் புழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற முறையில் அது அவர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். உண்மையில் வாசகனுக்கும் எழுத்தாளனுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய அன்பு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இரண்டு எழுத்தாளர்களுக்கிடையே அந்த அன்பை காண்பது என்பது அரிதிலும் அரிதாக இருக்கிறது. அந்த பரஸ்பர அன்பு என்பது பரஸ்பரம் சொரிந்து கொடுப்பதல்ல, மாறாக அறிவார்ந்த உணர்வுகளையும் எண்ணங்களையும் பகிர்ந்து கொள்வதும் அதே சமயத்தில் ஒருவரை ஒருவர் எப்பொழுதும் விட்டுவிடாமல் இருப்பதும் தான் அந்த அன்பு என்று நான் பார்க்கிறேன். இதெல்லாம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. தொடர்ந்து எப்படி ஒரு சூழலில் பணியாற்றுவது? எப்போதும் வெறுப்பையும் கசப்பையுமே ப பரப்பிக் கொண்டிருந்தால் அல்லது தன்னுடைய அகந்தையை பூர்த்தி செய்வதற்கான தீனியை மட்டும் போட்டுக்கொண்டே இருந்தால் எப்பொழுது நாம் சொற்களை பற்றி உரையாடப் போகிறோம்? படைப்பினுடைய இலக்கியத்தினுடைய வழிமுறைகளை பற்றி நாம் எப்போது உரையாடப் போகிறோம் என்ற கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சிக்கு வருகிற போது, வாசகர்களை சந்திக்கிற போது எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு எழுத்தாளர்கள் மற்ற எழுத்தாளர்களை பற்றி ஒவ்வொருவரும் கொண்டிருக்கக்கூடிய மிக மிக அவமரியாதையான இழிவான எண்ணங்களை கேட்கிற போது, அது நம் காதுக்கு வருகிற போது, நாம் இந்த சூழலில் தான் வேலை செய்ய வேண்டியிருக்கிறதா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்கு எழுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்றைக்கு ஒரு இலக்கிய கூட்டத்தில் பேசுவது என்றால் யாரை பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒன்று கடந்த காலத்தில் அவரை பற்றிய சில கசப்பான எண்ணங்கள் வருகின்றன, அல்லது எதிர்காலத்தில் அவரோடு ஏற்பட போகிற சில கசப்பான எண்ணங்கள் நமக்கு தோன்றுகின்றன. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக எப்போதும் விட்டுவிடாத ஒரு நட்பு, ஒரு இணைப்பு, அது உண்மையில் அபூர்வத்திலும் அபூர்வமான ஒன்றாக இருக்கிறது. இப்போதெல்லாம் ஒருவரோடு ஒரு வருடம் ஒரு உறவு நீடித்தால் அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. பத்து வருடம் நீடித்தால் ஒரு சாதனையாக இருக்கிறது. இப்போ சாருவோடு இருக்கக்கூடிய என்னுடைய உறவும் அப்படித்தான். இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக அந்த பிணைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக கோபதாபங்கள் வரலாம், வேற்றுமை உணர்வுகள் வரலாம். ஆனால் ஒருபோதும் ஒருவர் இன்னொருவரை ஒரு அவமரியாதை செய்ய வேண்டும் என்கிற அல்லது இழிவுபடுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தோன்றியது கிடையாது. இதுதான் கலைஞர்களுக்கிடையே நிலவ வேண்டிய, எழுத்தாளர்களுக்கிடையே நிலவ வேண்டிய, அல்லது உண்மையாக யார் எழுத்தாளனாக இருக்கிறானோ அவர்களுக்கிடையே நிலவ வேண்டிய ஒரு உணர்வாக நான் நினைக்கிறேன். நான் உன் கூட சண்டை போடுவேன், உன் கூட மாறுபடுவேன், ஆனால் ஒருபோதும் நான் உன்னை ஒரு இழிவான இடத்திற்கு தள்ள மாட்டேன் என்கிற அந்த உணர்வை இந்த மேடையில் இருக்கிற இரண்டு பேருமே எனக்கு தொடர்ந்து கொடுத்திருக்கிறார்கள். என்னால் முடிந்த வரைக்கும் நானும் அவர்களுக்கு அந்த உணர்வை கொடுத்திருக்கிறேன். இளம் எழுத்தாளர்களுக்கு நான் அதை ஒரு செய்தியாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால், நமக்கு நாமே சூடிக்கொள்கிற கிரீடங்களுக்கு எந்த பொருளும் கிடையாது. நமக்கு நாமே அதை அணிந்து கொள்கிற அந்த பட்டாடைகளுக்கு எந்த பொருளும் கிடையாது. நீங்கள் என்னைக்கு வந்து ஒரு வாசகனை கன்வின்ஸ் பண்றீங்களோ, ஒரு பிரதியின் மூலமாக ஒரு வாசகனை எந்த அளவிற்கு நீங்கள் உங்களுடையவனாக ஆக்கிக் கொள்கிறீர்களோ அது மட்டும்தான் உண்மை. நம்மை பற்றி நாம் வைத்துக் கொள்கிற எந்த பிரகடனத்திற்கும் இலக்கியத்தில் எந்த பொருளும் கிடையாது. அப்படி அந்த பிரகடனங்களை வைத்துக் கொண்டவர்கள் எல்லோருமே காலத்தின் வெள்ளத்தில் எங்கே போனார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். நண்பர்களே, இன்றைக்கு இந்த தொகுப்பு கார்ல் மார்க்சினுடைய பறக்கும் முத்த ஸ்மைலிகள் என்கிற இந்த தொகுப்பை நான் இதற்காக ஒரு பின்னட்டை பின்னட்டை குறிப்பு எழுதுவதற்காக ஒரு முறை வாசித்தேன். அதுவும் ஒரு பத்து நாளைக்கு முன்பு இதே போன்ற நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில், எந்த மன அமைதியுமற்ற ஒரு சூழலில் தான் அதை பற்றி வாசித்தேன். அப்பொழுது தோன்றிய சில சிதறலான சிதறலான எண்ணங்களை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நான் கார்ல் மார்க்சிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அதில் நான் எழுதிய வரிகள் என்பது ஒரு ஏழு எட்டு வரிகள் தான். ஆனால் அதற்கு பின்னால் அந்த கதைகள் கொடுத்த மன விரிவு என்பது அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அவர் இந்த கதையை அவர் எப்படி உருவாக்குகிறார், தன்னுடைய கதைகளை அவர் எப்படி கண்டடைகிறார் என்பதை காட்டிலும் அந்த கதைகளை அதனுடைய நரேஷன், அதில் அவர் காட்டுகிற நுட்பமான சித்திரங்கள், அந்த அந்த கதா அந்த சித்திரங்களின் வழியாக உருவாகி வரக்கூடிய கதாபாத்திரங்கள், இவை எல்லாமே இவை உண்மையிலேயே ஒரு கதை சொல்வதற்காக சொல்லப்பட்ட கதைகளா என்றால் என்னுடைய அபிப்பிராயத்தில் அது அப்படி அல்ல. உண்மையில் ஒரு தொடக்கம் ஒரு முடிவு என்கிற அந்த கதை சொல்கிற காலம் முடிந்து போய்விட்டது. கதைகளில் எதிர்பாராத திருப்பங்களும் அல்லது ஒரு கதைக்குள் நிகழக்கூடிய மாற்றங்களும் அந்த காலம் முடிந்து போய்விட்டது. வாழ்க்கை என்பது மிகவும் நீண்ட ஒரு சலிப்பூட்டக்கூடிய ஒரு நாள், அதுதான் வாழ்க்கை. அது பல கதைகளில், கார்ல் மார்க்ஸுடைய கதைகளில் அந்த கதாபாத்திரங்கள் எந்த எதிர்பாராத திருப்பங்களையும் சந்திப்பது கிடையாது. மாறாக வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறது. அந்த வாழ்க்கைகளுடைய அந்த சக்கரத்திற்குள்ளாக அவர்கள் எப்படி திரும்ப திரும்ப சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது ஒரு நாளினுடைய ஒரு நிகழ்வுகள், ஒரு நாளினுடைய மனநிலை, அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த டிராப், அந்த டிராப்பிற்குள்ளாக அவர்கள் எப்படி திரும்ப திரும்ப சுழன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய மைய சரடாக இருக்கிறதே ஒழிய, அதில் ஒரு வழக்கமான கதை சொல்லல் முறையோ அல்லது சம்பவங்களோ சம்பவங்களுக்கான உரையாடல்களையோ அவர் கட்டமைப்பதே இல்லை. அதனால்தான் அவருடைய கதை, பெரும்பாலான கதைகளை நான் கதைகள் என்பதை காட்டிலும் ஒரு குறிப்பிட்ட மனநிலைகள் என்று நான் பார்க்க விரும்புகிறேன். அதாவது அவர் அதை எழுத்தாளனுடைய ஒரு மனநிலை அல்ல, அந்த கதாபாத்திரத்தினுடைய அந்த சூழலினுடைய ஒரு மனநிலையாக அந்த கதைகள் இருக்கின்றன. இப்ப இதில் கூட ஒரு முதல் கதையை கூட நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டவனுடைய ஒரு கதை. அதை படிக்கிற போது கிட்டத்தட்ட காஃப்காவினுடைய விசாரணை படிப்பது போல இருக்கிறது. முழுக்க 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 நினைவுகளின் வழியாக அந்த கதை சொல்லப்படுகிறது. ஒருவன் ஒரு குழந்தையை கொன்று விட்டான் என்கிற ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. ஆனால் அவன் நம்புகிறான் அந்த கொலையை தான் செய்யவில்லை என்று. ஆனால் அந்த கொலைக்கும் தனக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கிற கேள்வியும் அவனுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் உருவாக்கக்கூடிய ஒரு ட்ராப், அந்த ட்ராப்பில் சிக்கிக்கொள்ளக்கூடிய மனிதர்கள், இதுதான் அந்த கதையினுடைய மொத்த மையமாக இருக்கிறது. நான் அந்த கதையை சொல்லப்போவதில்லை, ஏனால் அப்படி சொல்லக்கூடிய ஒரு கதையும் அல்ல. ஆனால் அந்த குறிப்பிட்ட சூழலுக்குள் சிக்கிக்கொண்ட ஒருவன் தன்னுடைய குற்றத்திற்கும் தனக்கும் இடையே அந்த அவன் சொல்ல அவன் செய்ததாக சொல்லப்படுகிற குற்றத்திற்கும் அவனுக்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா, தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிற அந்த விஷயங்கள், அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதுல ஒரு இடம் வரும் வந்துட்டு. அந்த சக கைதி ஒருத்தர் சொல்லுவான் வந்துட்டு, நீ எப்பவும் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போறப்ப நல்லா சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவான். எதுக்கு ஒருத்தன் வந்து ட்ரையலுக்கு நீதிமன்றத்துக்கு போறப்ப நல்லா சாப்பிட்டுட்டு போகணும்? ஏன்னா நீ கேட்கிற கேள்விக்கு தெம்பா பதில் சொல்லலைன்னு சொன்னா ஜட்ஜி நீ திமிரா பதில் சொல்றதா புரிஞ்சுக்குவாரு. அதனால கோர்ட்டுக்கு போற அன்னைக்கு நீ ரொம்ப தெம்பா போகணும். இது வந்து பாத்தீங்கன்னா இது வெறுமனே குற்றம் விசாரணை சம்பந்தப்பட்ட ஒன்று அல்ல. எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. நான் ஒரு முறை நீதிமன்றத்தில் இந்த பத்திரிகை அட்ரஸ் சேஞ்ச் பண்றதுக்காக போய் நீதிபதிகள் முன்னால் நீதிபதியின் முன்னால் நிற்க வேண்டியிருந்தது. அப்போ நீதிபதியின் முன்னால் நிற்க வேண்டியிருக்கிற போது அப்போ எனக்கு கண்ணில் வந்து சர்ஜரி பண்ணியிருந்தேன். அதுக்காக நான் கூலர் போட்டிருந்தேன். அப்போ ஜட்ஜி முன்னாடி போய் நிற்கிறப்போ என்னுடைய லாயர் சொல்கிறாரு, கூலிங் கிளாஸை கழட்டிருங்க அப்படின்றாரு. ஏன்னா இல்லை ஜட்ஜி நீங்கள் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறத விரும்ப மாட்டார், அவருக்கு இரிட்டேட் ஆகும் அப்படின்ட்டு. நீதிமன்ற நடவடிக்கைகள் என்பது நீங்கள் நினைப்பது போல அது வெறுமனே சட்டங்கள் வழியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதற்குள் பல்வேறு விதமான உளவியல் நாடகங்கள் அதற்குள் இருக்கின்றன. அந்த உளவியல் நாடகங்கள் வழியாகத்தான் நம்முடைய ஒட்டுமொத்த நீதி அமைப்புமே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே ஒருத்தர் ஒரு கதைக்குள்ள வந்து எழுதுறான் வந்துட்டு, நீ போய் ஆஜராயிருப்போ நல்லா சாப்பிட்டு போன்னு ஒரு சக கைதி சொல்றான் வந்து. எதுக்கு நல்லா சாப்பிட்டு போகணும்? நீ சொல்றது ஜட்ஜுக்கு புரியணும்.
அப்போ அப்புறம் அதுலேயே ஒரு வருது, அவன் அப்படி ஒழுங்கா சொல்லாட்டியும் அந்த போலீஸ்காரனோ அந்த லாயரோ ஏதாவது பண்ணி அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்கங்கிற ஒரு ரெஃபரன்ஸும் வருது. அதாவது நீதி அமைப்பு செயல்படக்கூடிய விதம் பற்றிய மிக நுட்பமான ஒரு சித்திரத்தை அந்த கதை வழங்குகிறது. அதாவது ஒரு கதை அல்ல, அந்த கதையின் ஊடாக நடக்கக்கூடிய சிறு சிறு நகர்வுகளும் கிட்டத்தட்ட ஒரு செஸ் போர்டில் வந்து காய்களை நகர்த்துவது போன்றதுதான் அது. இந்த நுட்பமான விவரணைகள் எல்லா கதைகளும். மாரியம்மாள் என்று ஒரு கதை இருக்கிறது, ஒரு அற்புதமான ஒரு கதை. அந்த கதையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அலூஃபாக வாழக்கூடிய ஒரு பெண், அவருடைய அந்த அந்த உலகத்துல அவளோட வந்து ஏதோ ஒரு விதத்தில் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு விட்ட ஒருத்தி. அப்படி தனிமைப்படுத்திக் கொண்ட ஒருத்தி அவள் தன்னை சுற்றி இருக்க மனிதர்களோடு அவர் கொள்ளக்கூடிய உறவுகள், அவ எப்பவுமே அவனை பத்தி இருக்கக்கூடிய கேலிகளை எல்லாம் பொருட்படுத்தாம போவான். திடீர்னு ஒரு நாள் அவளுக்கு யாரோ ஒருத்தன் அவ கூட அந்த வேலை செய்யற ஒருத்தன் வந்து அவளை வந்து கேலி பண்றப்போ திடீர்னு ரொம்ப ஆத்திரமா பதில் சொல்லுவான். அப்ப இன்னொருத்தன் கேட்பான் வந்துட்டு, நீ வந்து அவன் கேலி பண்றதை வந்து நீ ஏன் சகிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு, அது எதுக்கு கோவப்பட்ட அப்படின்னு கேட்பான். அப்போ சொல்லுவான் வந்து, இல்லை அவன் எப்படி அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ மற்ற நாள் அப்புறம் ஏன் எழுத்து கேட்டான்னப்போ எந்த பொண்ணு தான் வந்து எப்போ எழுத்து கேட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு, நீ இல்லை அதை கேட்டிருக்கணும் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லுவான். அவ்வளவுதான். அவன் அப்படி பேசுறப்ப நீ இல்லை கேட்டு, அவன் கோவங்கிறது என்னன்னா, இவன் ஒரு ஸ்பெக்டேட்டரா மட்டும் இங்க நிக்கிறான், நீ கேட்டிருக்கணும்ல அதை அப்படின்னு கேட்பா. அவங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. அப்போ அப்போ அதற்கப்புறம் அவர்களுக்கு உருவாகக்கூடிய அந்த ஒரு நெருக்கம், இதெல்லாம் ரொம்ப சட்டிலா அந்த கதையில போகும். அதாவது காரலுடைய பல கதைகள்ல மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்தரங்கமான உறவுகள் கூட ஒரு இடத்தில் கூட அது ரொம்ப வெளிப்படையாக சொல்லப்படுவது கிடையாது. எல்லாமே ரொம்ப சட்டிலா அந்த விவரணைகளின் வழியாக அவர்கள் வாசகனுடைய ஒரு புரிதலுக்கு உட்பட்டு அந்த இடங்கள் அவனுக்கு விடப்படுகின்றன. இப்படியாக இதற்கு இருக்கக்கூடிய பல கதைகள் ஒரு கதை சொல்லல் முறையில் ஒரு புதிய நுட்பத்தை அதை கொண்டு வருகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் வழக்கமான கதை சொல்லலுக்கு மாறாக ஒரு விதத்துல பார்த்தோம்னா இது ஏதோ ஒரு யதார்த்தவாத கதை சொல்லல் மாதிரியே இருக்கும். ரொம்ப சாதாரணமா ஏதோ சில கதாபாத்திரங்களோட அந்த கதை ஆரம்பிக்கும். ஆனா ஒரு ரெண்டு மூணு பேராவில் வந்து அந்த யதார்த்தவாத கதை சொல்லல் முறையிலிருந்து தன்னை துண்டித்து கொண்டு வேறு விதமான ஒரு நரேஷனுக்குள்ள அந்த கதைகள் போறதை பார்க்கிறேன். இது ரொம்ப இயல்பா அந்த கதைகளுக்குள்ள நடக்குது. வாசகர்களை வந்து ஈர்க்கணுங்கிறதுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு விதமான ஒரு சில ஒரு ஒரு அலங்காரங்களை அதற்குள் உருவாக்கணுங்கிறதுக்காகவோ அங்கே ஒரு வாக்கியமும் எழுதப்படுவதில்லை. அப்புறம் மிக வேகமாக மிக சிறு சிறு வாக்கியங்களில் அந்த உணர்வுகள் வந்து சொல்லி செல்லப்படுவதை நான் பார்க்கிறேன். ஒரு விரிவான நரேஷன் எதை பற்றியுமே கிடையாது. ரொம்ப சின்ன சின்ன குறிப்புகள் வழியா, நரேஷன் வழியா கவிதைகள் அந்த படிக்கக்கூடிய வாசகன் மனதில் தானாக உருவாகக்கூடிய சித்திரங்களை இந்த கதைகள் முன்வைக்கின்றன.
எல்லாத்தையும் விட இந்த கதைகள்லாம் வெவ்வேறு களங்களில் நடக்குது. நான் கூட இன்னைக்கு கார்ட்ட பேசிட்டு இருக்கையில சொல்கிறேன் வந்துட்டு, பொதுவாக வந்து இந்த கதையில் மண்மனம் இருக்கிறது, இந்த கதை ஒரு வட்டாரத்தை பற்றி பேசுகிறது, அல்லது இந்த கதைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வாழ்வியலை பற்றி பேசுகிறது என்று சொன்னால், இவர்களெல்லாம் இப்போ உதாரணமாக ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருவனை பற்றி எழுதினாலும் சரி, நகரத்தை பற்றிய நகரத்தில் இருக்கக்கூடிய ஒருவனை பற்றி அல்லது ஒரு கதாபாத்திரங்களை பற்றி ஒரு பின்புலத்தை பற்றி எழுதினாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த சூழலினுடைய நிழல்களாக இருப்பதில்லை. அவர்கள் தனித்துவமான அடையாளம் கொண்ட மனிதர்களாக. இன்னும் சொல்ல போனால் இந்த கார்ல் மார்க்சினுடைய கதை உலகம் ஏதாவது ஒரு பிரதேசம் சார்ந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. வெவ்வேறு கதைகள் வெவ்வேறு விதமான பின்புலத்தில் எழுதப்படுகின்றன. இது கொஞ்சம் ஆச்சரியமானது. ஏன்னா நகர்ப்புறம் சார்ந்த எழுத்தாளர்கள் அதை பற்றி எழுதி கொண்டே இருப்பார்கள், ஒரு ஊர் சார்ந்த எழுத்தாளர்கள் அதை பற்றி எழுதி கொண்டே இருப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை அல்லது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்கள் அதை பற்றி எழுதி கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி எனக்கு புகார்கள் ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் இடையே அந்த கதை களன்கள் என்பது சம்பந்தமில்லாத பல்வேறு மாறுபாடுகளை கொண்டதாக இருக்கிறது. அது எங்கும் ஒரு தொடர்ச்சியை பேண விரும்புவதில்லை. கதைகளுக்குள்ளாகவும் அவர் எந்த ஒரு திட்டமிட்ட தொடர்ச்சியும் பேண விரும்புவதில்லை. ஒட்டுமொத்த கதை உலகத்திற்குள்ளும் அந்த தொடர்ச்சியை நான் காணவில்லை. அந்த வகையில் பார்க்கிற போது இந்த இந்த நூற்றாண்டினுடைய கதை சொல்லல் முறை என்பது தன்னுடைய வழக்கமான பாதைகளிலிருந்து, சாரு போன்றவர்கள் போட்டு தந்த அந்த பாதையிலிருந்து அதை பின்பற்றி இன்றைக்கு மேலும் மேலும் அவை ஒரு புதிய கதைக்களங்களையும் புதிய சொல்முறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் கார்ல் மார்க்சினுடைய இந்த தொகுப்பிற்கு அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.